அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, துறை சார்ந்தோர்களே, இந்த நாட்டிலே ஆரம்ப காலம் தொற்று இந்த நாட்டு பொதுமக்களை உலமாக்கள் வழிநடத்துவது மட்டுமல்ல, பொதுமக்களுக்கும் உலமாக்களுக்கும் இடையிலே நெருங்கிய தொடர்புகள் இருந்து வருவதை நாம் அறிகின்றோம். கண்ணியமானவர்களே, பிள்ளை பிறந்ததிலிருந்து கபூரிலே அடக்கி மண்ணை போடும் வரைக்கும் என்னென்ன விடயங்கள் பொதுமக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமோ, வழிகாட்ட வேண்டுமோ, அத்தனை விடயங்களையும் ஒரு ஊருடைய ஒரு மதரசாவிலே அல்லது பள்ளிவாசலிலே கடமை புரியக்கூடிய ஒரு ஆலிம், ஒரு உலமா செய்து வருவதை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, எப்படி சட்டத்தரணிகள் சங்கம் ஒன்று சேர்கின்றார்களோ அதே போன்று வைத்தியர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு சபை அமைக்கின்றார்களோ, இதே போன்றுதான் கண்ணியமான உலமாக்கள் ஒன்று சேர்ந்து உலமா சபை என்று அமைத்து மக்களுக்கு சேவை செய்து வருவதை நாம் கண்காணிக்கின்றோம். இந்த அடிப்படையிலே தான் நம்முடைய மூத்த உலமாக்கள் அல்லாஹ் அவருடைய கபர்களை வெளிச்சமாக்கி மேலான சொர்க்கத்தை அவர்களுக்கு நசீபாக்க வேண்டும். 1924ஆம் ஆண்டிலிருந்து உலமா சபை என்று அமைத்து மக்களுக்கு அழகான முறையிலே நல்ல பல வழிகளை வழிகாட்டல்களை செய்து இந்த நாட்டிலே ஒற்றுமையாக வாழ்வதற்கு வழிவகுத்து வந்தவர்கள்தான் இந்த நாட்டுடைய உலமாக்களும் உலமா சபைகளும். கண்ணியமானவர்களே, இங்கே சொல்ல வருகின்ற விடயம் என்னவென்றால், அண்மை காலமாக இந்த உலமாக்களுக்கும் மக்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அன்பை, பரஸ்பர உறவை தூரமாக்குவதற்காக ஒரு சிலர்களுடைய முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே அதை விட்டும் நாம் அனைவரும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எம்முடைய இந்த அறிவிப்புடைய மிக முக்கியமான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன்ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபைன் ஃபதபையனு. அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது, ஈமான் கொண்டவர்களே, உங்களிடத்திலே ஏதாவது ஒரு செய்தி வருகின்ற பொழுது அதை நீங்கள் தெளிவு பெற்றுக் கொள்ள வேண்டும். தீர விசாரித்து அதோட உண்மைத்தன்மையை விளங்கித்தான் நாங்கள் செயல்பட வேண்டும் என்பதை தான் அல்லாஹுடைய குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. முஸ்லிமுடைய ரிவாயத்திலே வந்திருக்கின்றது, ஒருவன் பொய்யன் என்பதற்கு அவன் கேட்கக்கூடிய செய்திகளை எல்லாம் உண்மைத்தன்மை அறியாமல் அவன் பரப்பி கொண்டிருப்பான் என்றால் அவன் பொய்யன் என்பதற்கு அதுவே போதுமானதாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே ஏதாவது செய்திகள் வரும் பொழுது அதை திடீரென்று நம்பிவிடாமல் அதனுடைய உண்மை நிலைமையை விளங்கி நாங்கள் செயல்படுவது மிகவும் அவசியமாக இருக்கின்றது என்பதையும் நாங்கள் புரிந்து ஈமானியத்தான ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மௌத்தாகுவதற்கு நாம் அனைவரும் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் அதை கபூல் செய்து கொள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.